அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம் அன்னதானம். தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்கள் மற்றும் சாலையோரம் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் இருக்கிற இடத்துல தேடி போய் உணவுகள் வழங்கி அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி யார் உதவி பண்ணியிருக்காங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் எடக்குடி நமது மக்கள் சேவை மிகவும் நேசிக்கக்கூடிய குடும்பத்தார்கள் எங்கள் ஆருயிர் அண்ணன் எஸ் தீபன்ராஜ், எஸ் தினேஷ் சகோதரர்களின் தந்தை தெய்வத்திரு ஏ சுப்பிரமணியன் அப்பா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் சாலையோரம் உள்ள மக்களுக்கு குடும்பத்துடன் நேரடியாக வந்து உணவுகள் வழங்கி அவங்களுடைய பசியை தீர்க்கப்பட்டது. உதவி செய்த குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அப்பாவின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். அவங்க குடும்பத்தார்கள் எங்கே இருந்தாலும் நலமுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். தொடர்ந்து இது போல செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நல்லதை போகணும். நன்றி, வணக்கம்.